வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். இளையோர் சக்தியிலும் ஜனநாயக நடைமுறையிலும் இந்தியா வலுவான நாடாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்டுவதில் தென் மாநிலங்களின் முன்னேற்றம் அவசியம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கோயில் நிதி அறம் சார்ந்த பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் 23 நக்சலைட்டுகள் காவல்துறையினரிடம் இன்று சரணடைந்தனர். அமெரிக்க சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தோம்ப்ரே, நெதர்லாந்தின் அரியனே ஹார்டோனோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். உற்பத்தித்துறை விரைவான வளர்ச்சி கண்டு வருவதன் மூலம் ஏராளமான புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் மத்திய அரசு பணிகளுக்கு தேர்வான 50,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணைகளை காணொலி வாயிலாக வழங்கி பேசிய அவர், உற்பத்தித் துறையை ஊக்குவிக்கும் வகையில் பட்ஜெட்டில் உற்பத்திக்கான இயக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். இளையோர் மேம்பாட்டில் கவனம் செலுத்தி வரும் மத்திய அரசு தனியார் துறைகளில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் உறுதியுடன் உள்ளதாக அவர் தெரிவித்தார். இளையோர் சக்தியிலும் ஜனநாயக நடைமுறையிலும் இந்தியா வலுவான நாடாக திகழ்கிறது என்று அவர் தெரிவித்தார். மக்கள் தொகையிலும் ஜனநாயக நடைமுறையிலும் இந்தியா வலுவான நாடாக இருப்பதை உலக நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரதமர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 90 கோடிக்கும் அதிகமான மக்கள் அரசின் நலத்திட்டங்கள் மூலம் பயனடைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். வருவாய் மற்றும் நுகர்வு சமநிலையை பராமரிப்பதில் இந்தியா உலகின் முன்னணி நாடாக திகழ்கிறது என்று உலக வங்கி பாராட்டியுள்ளதை திரு நரேந்திர மோடி சுட்டிக்காட்டினார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இதனிடையே பணி நியமன ஆணையை வழங்கியதற்காக பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக சென்னையைச் சேர்ந்த திவ்யஸ்ரீ மற்றும் ரஞ்சனி கூறினர்.
என் பேர் திவ்யஸ்ரீ. நான் சென்னையிலேருந்து வரேன். State Bank of India probationary officer exam clear பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எங்கள் அப்பா, அம்மா அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்க்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Today 16th Rozgar Mela event attend பண்ணி யூனியன் மினிஸ்டர் டாக்டர் எல் முருகன் கிட்ட நான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. பப்ளிக் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்கான பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் ரஞ்சினி. நான் எஸ்பிஐல பிஓவா செலக்ட் ஆயிருக்கேன். இந்த ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷனில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. என் ப்ரிப்பரேஷன் அப்போ எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. எஸ்பெஷலி என்னோட பேரண்ட்ஸ், அவங்களுக்கு ரொம்ப thanks. 16th Rozgar மேலால இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி சாருக்கும் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப thanks.
வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்டுவதில் தென் மாநிலங்களின் முன்னேற்றம் அவசியம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் அக்கட்சியின் உறுப்பினர்கள் இடையே கலந்து கொண்டு பேசிய அவர், ஊழல் அற்ற நிர்வாகம், அனைவருக்குமான அரசின் திட்டங்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சி நடவடிக்கைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்றும், தீவிரவாதத்திற்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக திருவனந்தபுரத்தில் அக்கட்சியின் புதிய மாநில அலுவலக கட்டிடத்தை திரு அமித் ஷா திறந்து வைத்தார். பின்னர் கண்ணூரில் உள்ள தாலிபரம்பாவின் பிரசித்தி பெற்ற ராஜராஜேஸ்வரா கோவிலில் வழிபாடு செய்தார். மத்திய அரசின் வேலைவாய்ப்பு முகாம் மூலம் ரயில்வே துறையில் 40,000த்திற்கும் அதிகமானோர் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கி பேசினார். பணி நியமனம் பெற்றுள்ள அனைவரும் கர்மயோகி இணையதளம் வாயிலாக வழங்கப்படும் பயிற்சிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த இணையதளத்தில் 8 லட்சத்திற்கும் அதிகமானோர் பதிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் மத்திய அரசு பணியாளர்களின் திறன் மேம்பட்டு வருவதாக அவர் கூறினார். தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் 26 நாடுகள் ஒன்றிணைந்து கூட்டுப் பணிக்குழு மூலம் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு இந்தியா முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள ஆண்டு அறிக்கையில் அதிகரித்து வரும் தீவிரவாத அச்சுறுத்தல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் பல்வேறு நாடுகளுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் இந்தியா உறுதியான நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிம்ஸ்டெக், G20, ASEAN, Shanghai ஒத்துழைப்பு அமைப்பு, பிரிக்ஸ், ஐரோப்பிய ஒன்றியம், குவாட் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளில் தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டு வருவதை அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோயில் நிதி அறம் சார்ந்த பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
அரசாங்கத்திற்கு, அதுவும் குறிப்பாக இறை நம்பிக்கை இல்லாத அரசாங்கம் கோயில்களை விட்டு வெளில வர வேண்டும். கோயில் நிதி அறம் சார்ந்த பணிகளுக்கு பயன்படுத்த வேண்டும். இந்த காலத்துல கோயில்களுக்கு நிலங்கள் கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? அந்த கோயில்களை பராமரிப்பதற்காக கொடுத்தாங்க. அந்த கோயில்களை பராமரிப்பதோடு பக்தர்களுக்கு வசதி செய்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்டது. கல்விக்காக நிதி, சரியான நிதி இருக்கிறது. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் கோயிலிருந்து எடுத்து நிதி செலவு பண்ணதுன்னா அவர்கள் இடத்துல வர்ற மற்ற நிதி எங்க போகுது? அப்ப அரசாங்கம் திவாலாகி இருக்கிறதா? அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை இல்லையா? அரசாங்கத்துக்கிட்ட சரியான நிதி நிலை இல்லாதனால அவர்கள் நிதி இருந்து எடுத்து பள்ளி கல்லூரிகள் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்களா என்பதெல்லாம் பார்க்க வேண்டியா இருக்குது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
நாட்டின் சட்ட அமைப்புகள் தனித்துவ சவால்களை எதிர்கொண்டு வருவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு BR Gavai தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் நல்சார் சட்ட பல்கலைக்கழகத்தின் 22வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நீண்டகாலம் நடைபெறும் வழக்கு விசாரணை காரணமாக நீதி வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாக குறிப்பிட்டார். சட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் நேர்மையான முறையில் செயலாற்ற வேண்டும் என்று திரு BR Gavai அறிவுறுத்தினார். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் 9 பெண்கள் உட்பட 23 நக்சலைட்டுகள் காவல்துறையினரிடம் இன்று சரணடைந்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு கிரண் சவான், சரணடைந்த நக்சலைட்டுகளின் மறுவாழ்விற்காக 1,18,00,000 ரூபாய் நிதியுதவி அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மாநில அரசின் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகையாக 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். புதுச்சேரியில் BJP சட்டப்பேரவை உறுப்பினர் திரு ஜான்குமார் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோல் திரு we Selvam, Thiru E Theepainthan, Thiru GNS Rajasekaran ஆகியோர் புதுச்சேரி சட்டப்பேரவையின் நியமன உறுப்பினர்களாக மத்திய அரசால் நியமிக்கப்பட்டுள்ளனர். சீனாவின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் 10 நாள் ராணுவ பயிற்சியை தாய்வான் தொடங்கியுள்ளது. இந்த பயிற்சியில் அமெரிக்கா வழங்கியுள்ள அதிசக்தி வாய்ந்த ராக்கெட் அமைப்புகள் இடம்பெறும் என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 5 ஆண்டுகளாக தாய்வான் எல்லைப் பகுதியில் சீன ராணுவத்தின் நடவடிக்கைகள் அதிகரித்து வருவதையடுத்து தாய்வான் இந்த பயிற்சியை மேற்கொண்டுள்ளது. புழுதி புயல் காரணமாக 150க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 33 கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆண்டுதோறும் 200 கோடி டன் புழுதி வெளியேறுவதன் காரணமாக சுகாதாரம், பொருளாதாரம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு கடும் பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள பாலைவனங்களில் இருந்து வீசும் இந்த புழுதி புயல் காரணமாக பல்வேறு நாடுகள் பாதிப்புக்கு உள்ளாவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தாம்ப்ரே, நெதர்லாந்தின் அரியனே ஹார்டோனோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 5-7, 6-3, 10-7 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் பெட்ரா ஹோதே, ருமேனியாவின் கேப்ரியலா லீ இணையை வென்றது. இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் நிக்கி கலியாண்டா புனச்சா, ஜீவன் நெடுஞ்செழியன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. மேட்ரிடில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குழு பிரிவில் ஜோதி சுரேகா, பர்னீத் கவுர், பிரித்திகா பிரதீப் ஆகியோர் வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றினர். கலப்பு குழு பிரிவில் ரிஷப் யாதவ், ஜோதி சுரேகா ஆகியோர் வெண்கலப் பதக்கம் வென்றனர். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை 5 விக்கெட் இழப்பிற்கு 291 ரன் எடுத்துள்ளது. லார்ட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 387 ரன் எடுத்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி மகளிர் T20 cricket போட்டி இன்று நடைபெறுகிறது. பர்மிங்ஹாமில் இப்போட்டி இரவு மணி 11:05க்கு தொடங்குகிறது. பெக்கன்ஹாமில் நடைபெற்று வரும் இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை 4 விக்கெட் இழப்பிற்கு 211 ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இளையோர் சக்தியிலும் ஜனநாயக நடைமுறையிலும் இந்தியா வலுவான நாடாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்டுவதில் தென் மாநிலங்களின் முன்னேற்றம் அவசியம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கோயில் நிதி அறம் சார்ந்த பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் 23 நக்சலைட்டுகள் காவல்துறையினரிடம் இன்று சரணடைந்தனர். அமெரிக்க சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தோம்ப்ரே, நெதர்லாந்தின் அரியனே ஹார்டோனோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.